ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். காயினை பார்த்து ஆண்டவர் ஒரு கேள்வி கேட்டார், உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே? காயினின் காணிக்கை ஏற்கப்படாதபடியினால், ஆபேலின் காணிக்கை ஏற்கப்பட்டபடியினாலும் காயின் எரிச்சலோடு இருந்தான். ஒரு நாள் தன்னுடைய தம்பியாகிய ஆபேலை அழைத்தான், வா, நாம் வயல்வெளிக்கு சென்று வரலாம். ஆபேல் கபடமில்லாத உள்ளத்தோடு அண்ணனோடு போனான். ஆனால் அந்த அண்ணன் மனதுக்குள்ளே எரிச்சலை வைத்திருந்தவன், கோபத்தை வைத்திருந்தவன், கொடும் சினத்தை வைத்திருந்தவன். தன் சொந்த சகோதரன் என்று பாராமல் ஆபேலை கொன்று போட்டான். அப்பொழுதுதான் ஆண்டவர் வந்து இந்த கேள்வியை கேட்கிறார், உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே? அதற்கு காயின் சொன்ன பதில் என்ன? என் சகோதரனுக்கு நான் காவலாளியோ? ஆண்டவர் கேட்கிறார், அவனுடைய இரத்தத்தின் சத்தம் பூமியிலிருந்து என்னை நோக்கி கூப்பிடுகிறதே. காயினுக்கு ஆண்டவர் தண்டனையை கொடுத்தார். கடவுளின் கரத்திலிருந்து தண்டனையை பெற்றவனாய் காயின் தேசாந்தரியாய் செல்ல வேண்டியதாயிற்று. காரணம் என்ன? சகோதர கொலைபாதகன். உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே என்ற கேள்விக்கு காயினின் பதில் என்னவாக இருந்தது? என் சகோதரனுக்கு நாம் காவலாளியோ? காவலாளி தான் அன்பானவர்களே. நம்மோடு வாழ்கின்ற மனிதர்களுக்கு நாம் காவலாளிகள் தான். அது ஒரு நாடு சார்ந்ததாகவும் இருக்கக்கூடாது. நாடு, சாதி, சமயம், நிறம், பணம், கல்வி, குலம், கோத்திரம் எதை சார்ந்ததாகவும் இருக்கக்கூடாது. நம்மோடு வாழுகின்ற அனைத்து மனிதர்களுக்கும் நாம் காவலாளிகள் தான், பாதுகாவலர்கள் தான். இப்படி இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்களேன். நம்மோடு வாழ்கின்ற எல்லாருக்கும் நாம் காவலாளிகளாக இருக்கிறோம். எல்லாரையும் நாம் கரிசனையோடு கவனிக்கிறோம். எல்லாரோடும் அன்பாக இருக்கின்றோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த உலகம் இப்படி இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். ஒருவருக்கு ஒருவர் காவலாளிகளாக, ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய உபதேசம். வீட்டுக்கு வீடு சண்டைகள், நாட்டுக்கு நாடு சண்டைகள். நமது சகோதர சிநேகத்தை நாம் பாதுகாக்க தவறிவிட்டோம். சகோதரர்களுக்கு உதவுவது என்பது கடவுளுக்கே உதவுவது என்று நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், பழைய ஏற்பாட்டிலே ஒரு முறை ஆபிரகாம் என்கின்ற விசுவாசிகளின் தந்தை லோத்துவிடம் இப்படி சொன்னார், என்னுடைய மந்த மேய்ப்பருக்கும் உன்னுடைய மந்த மேய்ப்பருக்கும் சண்டை வேண்டாப்பா, நாம் சகோதரர். என்ன அருமையான ஒரு வாசகம் என்று பாருங்கள். இந்த உலகத்திலே நமக்கு ரெண்டு பேருக்குள்ளே பிரச்சனை வரும்போது நாம் முதலாவது மனசில் கொள்ள வேண்டிய உண்மை என்னவென்றால், நமக்குள்ள சண்டை வேண்டாம், ஏனென்றால் நாம் சகோதரர்கள். இந்த உண்மையைத்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மத்தேயு நற்செய்தி நூல் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே மிக தெளிவாக சொல்லுகிறார். பரலோகத்திற்கு யாரெல்லாம் போவார்கள் என்கின்ற சில காரணிகளை அங்கே ஆண்டவர் அந்த அதிகாரத்திலே குறிப்பிடும்போது இந்த உவமையை சொன்னார். மேய்ப்பனானவன் ஆடுகளை பிரிக்கிறது போல உலகத்தின் முடிவு நாளிலும் இருக்கும். செம்மறி ஆடுகளை அந்த மேய்ப்பன் வலது பக்கத்திலும் வெள்ளாடுகளை இடது பக்கத்திலும் விடுவார். அப்பொழுது வலது பக்கத்தில் நிற்கிறவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுவார், வாருங்கள் என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக வைக்கப்பட்டிருக்கிற நித்திய ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நான் ஆடை இல்லாமல் இருந்தபோது நீங்கள் எனக்கு ஆடை கொடுத்தீர்கள், நான் உணவில்லாமல் இருந்தபோது நீங்கள் எனக்கு உணவு கொடுத்தீர்கள், நான் காவலிலே இருந்தபோது என்னை பார்க்க வந்தீர்கள், நீங்கள் எனக்கு பாதுகாவலாய் இருந்தீர்கள். அப்பொழுது அந்த மனிதர்கள், அதாவது அந்த வலது பக்கத்தில் நிற்கிற செம்மறியாடுகள் என்று சொல்லப்படுகிற மனிதர்கள் ஆண்டவரை பார்த்து ஒரு கேள்வி கேட்பாங்களாம், எப்பொழுது ஆண்டவரே உம்மை இந்த நிலைமைகளெல்லாம் நாங்கள் பார்த்தோம்? அப்பொழுது ஆண்டவர் சொல்லுவார், இந்த சிறியரில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள். இப்பொழுது இடப்பக்கத்துக்கு வருவோம். அங்கே வெள்ளாடுகள் கூட்டம் நிற்கிறது. அவர்களை பார்த்து அந்த ஆண்டவர் சொல்லுகிறார், சபிக்கப்பட்டவர்களே, நீங்கள் சாத்தானுக்காக நியமிக்கப்பட்டிருக்கிற நரகத்துக்கு போங்கள். ஏனென்றால் நான் உணவில்லாமல் இருந்தபோது நீங்கள் எனக்கு உணவு தரவில்லை, நான் ஆடை இல்லாமல் இருந்தபோது நீங்கள் எனக்கு ஆடை தரவில்லை, நான் காவலில் இருந்தபோது கஷ்டத்தில் இருந்தபோது நீங்கள் எவ்விதமான பாதுகாப்பும் எனக்கு தர தரவில்லை. அப்பொழுது அவர்களும் கேட்பா கேட்பார்களாம், எப்பொழுது ஆண்டவரே நாங்கள் உம்மை உணவில்லாதவராக கண்டோம், ஆடை இல்லாதவராக கண்டோம்? அப்பொழுது ஆண்டவர் சொல்லுவார், இந்த சிறியரில் ஒருவனுக்கு, மிகவும் சிறியவரான என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள், அதை எதை செய்யாமல் இருந்தீர்களோ அதை எனக்கே செய்யாமல் இருந்தீர்கள். ஆமன்பானவர்களே, இது ஒரு முக்கியமான காரியம். நம்முடைய சகோதரர்களுக்கு நாம் காவலாளிகள்.
அவர்களுடைய தேவையை சந்திக்க வேண்டியவர்கள் ஏழைகள், ஒடுக்கப்பட்டவர்கள், உலகத்தால் தள்ளப்பட்டவர்கள், யாராக இருந்தாலும் சரி, நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்டது போல நாடு, சமயம், சாதி, நிறம், குலம், கோத்திரம், பணம், படிப்பு, எவ்வித பாகுபாடும் இல்லாமல், ஏழை பணக்காரன் என்று இல்லாமல், பிச்சைக்காரன் பெரியவன் என்று இல்லாமல், எல்லாரையும் கரிசனையோடு பார்க்கின்ற கண்கள் நமக்கு இருக்க வேண்டும். அதைத்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். மத்தேயு இருபத்தி ஐந்து நாற்பது இந்த வசனத்தை நம்முடைய மனதில் வைத்துக் கொள்வோம். மிகவும் சிறியவரான என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆண்டவருக்கு உதவி செய்வதற்கான ஒரு வாய்ப்பு, ஆண்டவருக்கு பாதுகாப்பு கொடுப்பது இல்லை என்றால் அவரை கரிசனையோடு கவனிப்பதற்கான ஒரு வாய்ப்பு இந்த உலகத்தில் நமக்கு கிடைக்கிறது என்றால் சிறியவர்களுக்கு உதவி செய்வது. அந்த உதவியை நாம் செய்வோம் அன்பானவர்களே. அதை செய்வதன் மூலமாய், இரக்கமுள்ளவர்களாய் இருப்பதின் மூலமாய், கரிசனை உள்ளவர்களாய் இருப்பதின் மூலமாய், பிறருக்கு பாதுகாப்பு தரும் விதமாய் வாழுகிறவர்களாய் இருப்பதின் மூலமாய் நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாக வாழுவோம். காயினைப் போல சபிக்கப்பட்ட ஒரு வாழ்வு நமக்கு வேண்டாம். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.